ஒவ்வொரு தடவையும் அந்த தமிழ் செல்வி கிட்ட நம்ம தோக்குறது எனக்கு அப்படியே வெறியாகுதுமா. எப்படியும் இந்த விஷயத்துல தமிழால மலர் நிரபராதிங்கிறத நிரூபிக்க முடியாது. அதனால மலரையும் அவளையும் சேர்த்து இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். கடைசி நிமிஷத்துல எல்லா உண்மையும் நிரூபிச்சு மறுபடியும் நம்மள தலை குனிய வச்சுட்டாமா அந்த தமிழ் செல்வி.
ஐயோ, எனக்கு நடந்ததெல்லாம் நினைக்க நினைக்க இவன
ஐயோ அம்மா, அம்மா என்னம்மா?
அம்மா
ஏய் விடுறி, போடா போ. என் மனசே ஆற மாட்டேங்குது. என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ போடா.
அம்மா, அவன் மாட்டிக்கிறது நான் என்னம்மா பண்ணுவேன்? எக்காரத்தை கொண்டு வெளியே வந்துடாத, உனக்கு தேவையான படத்தை நான் அனுப்புறேன்னு சொல்லி அவனுக்கு படிச்சு படிச்சு சொன்னம்மா. அந்த தமிழ் இவளுக்காக அவன் சேது கூட கூட்டணி வச்சுக்கின்னு அவனை கண்டுபிடிச்சது எனக்கு எப்படிமா தெரியும்?
பேசாதடா, பேசாத, போ போ. நீ திரும்ப போய் அந்த மலர் கூட குடும்பம் நடத்து, போடா.
அந்த மலர் தான் உன் வாழ்க்கைன்னு உன் தலையில எழுதி வச்சிருக்கடா.
யார் என்ன பண்ண முடியும்? போ போடா, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ.
அம்மா, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த தமிழ் செல்விதாம்மா.
போனா போதுன்னு அவளை இந்த குடும்பத்துக்குள்ள விட்டது இன்னைக்கு எனக்கு எதிரா எனக்கே வினைய வந்து நிப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஆ. ச்சே.